இன்னைக்கு நம்ம இதுல நூல் கோக்குறது எப்படி நம்ம பார்ப்போமா? இதுதான் நூல் ஸ்டாண்டு. இது நூல் ஸ்டாண்ட்ல இருந்து பேக்ல போய் நூல் வெளியில வரணும் மேல. ஓகே, இது வந்து பாபின்ல நூல் சுத்துறதுக்கு. இது அதே மாதிரி மேல போய் கீழே வந்துட்டு இந்த இதுல விட்டு இதுல சுத்தி இந்த இதுல விட்டு பாபின்ல சுத்தி இதுல வச்சு இதை லாக் பண்ணிட்டோம்னா இதை நம்ம தைக்கும் போது இது நூல் சுத்திக்கிட்டு இருக்கும். சுத்தி முடிச்சோடனே இதுல கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது மேல போய் வந்து இந்த நூலை இது உள்ள விட்டு, உங்களுக்கு இப்ப அதிகமான டைட் வேணும்னா 3 இதுக்குள்ளயுமே நீங்க விட்டுக்கலாம். நான் 2 இதுல மட்டும் பண்றேன். இதுல பேக்ல விட்டுட்டு அதே மாதிரி இதுல மேலையும் கீழையும் நூலை ஜாயின் பண்ணி இப்படி கையில இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணோம்னா உள்ளோடி நூல் வந்துடும். ஓகே, இந்த இதுல இந்த ஹோல் இருக்கா, இந்த ஹோல்ல ஜாயின் பண்ணி கீழே வந்துட்டு இப்படி கீழே வரலனாலுமே நோ ப்ராப்ளம், நமக்கு நூல் நீட்டா வந்துட்டு இருக்கும். ஏன்னா இது எல்லாத்துலயும் நம்ம விட்டுருக்கனால நூல் நீட்டா வந்துகிட்டே இருக்கும். இப்ப நீங்க ஒரு ஹோல்ல மட்டும் விட்டுருக்கீங்க அப்படின்னா ஒரு டைட்டுக்காக இதோட இதுல கீழே விட வேண்டியது இருக்கும். மத்தபடி கீழே விடணும்னு அவசியம் இல்லை. ஓகே, மேல விட்டுட்டு இங்க ஒரு ஹோல் இருக்கும். ஸோ இந்த ஹோல்ல விட்டு வெளியில எடுக்கணும். ஒவ்வொரு தடையும் விடும்போது லேசா அந்த நூலை இழுத்து பார்த்துக்கோங்க, எல்லாத்துலயும் ஜாயிண்டா இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்க இப்படி அதே மாதிரி இப்படி புடிச்சுக்கிட்டு இந்த இதுக்குள்ள விட்டுறணும். ரெண்டு ஒண்ணு போல சேமா விடுங்க. விட்டாச்சா? விட்டதுக்கு அப்புறம் இப்போ நம்ம நீடில நூல் கோர்க்கணும். இங்க சப்போஸ் இங்க இருட்டா இருக்கு அப்படின்னா ஆக்சுவலி இந்த ஜாக்கோ இந்த மிஷினோட சுவிட்ச் வந்து இந்த சைட்ல இருக்கும், இங்க வந்து சுவிட்சோட ஐ மீன் இந்த லைட்டிங்கோட சுவிட்ச் இருக்கும். இந்த இருக்கா, இது லோ பண்றது, ஆஃப் பண்றது. உங்க லைட்டிங் நல்லா இருக்குன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இல்ல லைட்டிங் வேணும் அப்படின்னா இது ஓகே. இது ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு, எனக்கு சரியா இந்த நூலுக்கு இந்த கலருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னா இதுல டிம் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஹைல வச்சிருக்கோம். இப்போ பண்ணீங்கன்னா நம்மளுக்கு அந்த நீடிலோட ஹோல்ல விட்டு வெளியில எடுத்துட வேண்டியது.
இதுக்கடியில கேஸும் பாபினும் இருக்கும். இந்த கேஸ் பாபின்ல இந்த பாபினை இது உள்ள இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிட்டு இந்த நூல் இருக்கா, இந்த நூலை இந்த ஒரு கோடு தெரியுதா, இந்த கோட்டு வழிய உள்ள கொண்டு வந்து ரொம்ப பிடிச்சி இழுக்க கூடாது. சும்மா இப்படி ஸ்மூத்தா இப்படி கொண்டு வந்தோம்னா இது உள்ள வந்துடும், இந்த ஹோல்குள்ள வந்துடும். இந்த ஹோலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கேஸ் அப்படி புடிச்சுக்கோங்க. புடிச்சிட்டு லேசா நூல் அப்படி இழுங்க. நம்மளுக்கு உள்ள பாபினும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நீட்டா சுத்தணும். அதே மாதிரி நூலும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நீட்டா வெளியில வரணும். ஓகே, வந்துட்டு இந்த இதை இப்படி தூக்கி இப்படி புடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பாபின் கீழே விழாது, விழக்கூடாது. விழுந்துச்சு அப்படின்னா இந்த பாபினுக்கு இந்த கேஸ் பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம். வேற கேஸ் இல்ல வேற பாபின் யூஸ் பண்ணணும். ஓகே, இது இப்படி வச்சுட்டு நூல் இப்படி உங்க கைக்கு பின்னாடி போட்டுருங்க. அப்பனா தான் பாபின்குள்ள இப்படி நூல் சிக்காம இருக்கும் உள்ள போகும்போது. சரிங்களா? நூல் இப்படி பின்னாடி விட்டுட்டு இப்ப இதுக்கு அடியில நம்ம வந்து இதுக்கு அடியில ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். நீங்க கையை வச்சு லேசா இப்படி தடவி பார்த்தாலே தெரியும். அங்க வந்து ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அது உள்ளுக்க இந்த ஹோல் வந்து ஜாயின் பண்ணிடணும். அவ்வளவுதான். ஜாயின் பண்ணிட்டு நல்லா டிக்குன்னு சவுண்ட் கேட்கும். சரிங்களா? அதுதான் ஜாயினிங். அதை உள்ள வச்சுட்டு இந்த நீடில் இருக்கா, இந்த நீடில லேசா இப்படி ரொட்டேட் பண்ணுங்க. இப்படி ரொட்டேட் பண்ணீங்கன்னா உள்ளுக்கு அது இடிக்காம இருக்கணும். இடிக்காம இருந்தா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இன்னொன்னு, கீழே உள்ள நூல் மேல இப்படி இழுத்தோடனே இப்படி வரணும். நூலை பிடிச்சிருக்கோம் கையில, நீடில அடியில விட்டு மேல இழுக்கும் போது அந்த நூல் மேல வரணும். மேல வந்துருச்சா? இதுதான் அந்த செகண்ட் த்ரெட்டு. ஓகே, இது ஒண்ணு, இது நம்ம நீடிலுக்குள்ளது. ஸோ ரெண்டு த்ரெட்டையுமே இப்படி சேர்த்து வச்சுட்டு லேசா இப்படி இழுத்து பாருங்க. இழுத்தீங்கன்னா ரெண்டு த்ரெட்டும் ஸ்மூத்தா இப்படி வரணும். ரெண்டுமே ஒண்ணு போல ஈவனா வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் லெவல் கரெக்டா இருக்கும். இதை இப்படி அடியில விட்டு பின்னாடி தள்ளிடணும். இதை கீழே இறக்கிடணும். இப்போ இந்த மிஷின்ல பெனிஃபிட் என்னன்னா, இது வந்து அடிக்கடி இப்படி நம்ம வந்து அமுக்கு தையல் போடும் போது இதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் மேலே ஏற்றி விட்டுட்டு இருக்க வேண்டாம். இதுக்கு கீழே வந்து இந்த ப்ரெஷர் இருக்கும். இந்த ப்ரெஷர் இப்படி லேசா அமுக்குனாலே அந்த நண்டுக்கால் வந்து மேலே ஏறி ஏறி இறங்கும். அது மட்டும் இல்லாம இது வந்து ஸ்பீடு, இது வந்து ஸ்பீட் கண்ட்ரோல். இது நம்மளுக்கு வந்து ரெண்டரையில தான் எப்பொழுதுமே தையல் இருக்கும். தெரியுதா? நமக்கு இது வந்து ரெண்டரையில தான் எப்போதுமே தையல் இருக்கும். இந்த ரெண்டரையில இருந்துச்சுன்னா தையல் வந்து ஈவனா இருக்கும். இப்போ உங்களுக்கு இது வேண்டாம், நான் வந்து ஹெம்மிங் பண்ண போறேன், ஸோ அந்த சைடு வந்து எனக்கு சின்ன தையல் வேணாம், பிரிக்கிறது கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதை லேசா இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு, ஆக்சுவலி ப்ரெஸ் பண்ணாம இதை வந்து திருக்கிறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இது திருக்கிறது கொஞ்சம் ஈஸி.
ஓகே, 3.5, 4, 5 வரைக்கும் இருக்கு. ஸோ உங்களுக்கு பெரிய பெரிய தையலா வரும். உங்களுக்கு லேசாக நூலை பிடிச்சி இழுத்தோன்னே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நெட் ஃபேப்ரிக்கு, நைலான் ஃபேப்ரிக் அதுலலாம் நம்ம சுருக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணுவோம். அப்போ நான் தைக்கும் போது நான் காமிக்கிறேன். ஓகே, நம்மளுக்கு நார்மல் ஸ்டிச்சிங் வேணும்னா நம்மளுக்கு 2.5 தான் கரெக்ட். இந்த ப்ரெஷர் எதுக்கு அப்படின்னா இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம பேக்வேர்டுக்கும் இதான். பேக் சைடு போயிட்டு வர்றதுக்கு நம்ம அமுக்கு தையல் போடுவோம்ல, அதுக்கும் இந்த ப்ரெஷர் தான் வரும். இந்த ப்ரெஷர் இப்படி அமைக்க எடுத்தா பேக் சைடு ஸ்டிச்சிங் வந்து போயிட்டு போயிட்டு வரும். அதுக்கப்புறம் இது வந்து ஸ்பீட் கண்ட்ரோல். இப்போ பிகினரா இருக்கீங்க அப்படின்னா இதுல வந்து 15ல இருந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும். 15 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து கரெக்டா இருக்கும். இல்ல உங்களுக்கு நான் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் தான், ஸோ எவ்வளவு ஸ்பீடா இருந்தாலும் எனக்கு வந்து மேனேஜ் பண்ணிடுவேன் அப்படின்னா, ஏன்னா கையை உள்ள விட்டுறக்கூடாது, ஊசிக்குள்ள கையை விட்டுறக்கூடாது, எடுக்க முடியாது, அது கொஞ்சம் கஷ்டம், பயங்கர பெயினா இருக்கும். அது மட்டும் இல்லாம கிளாத்து நம்மளோட டிசைன்ஸ் மாறிடும். இந்த விளைவெல்லாம் வரும்போது நம்ம ஸ்பீடை குறைச்சி வச்சுட்டு பண்றதுதான் நம்மளுக்கு சேஃப். ஓகே, இல்ல நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னா நீங்க 20 வைக்கலாம். நான் 22 வச்சிருப்பேன் எப்பொழுதுமே, எனக்கு இது கரெக்டா இருக்கும்.